இப்போ கவுண்டர் அட்டாக் பண்ணணும். ஓகே, இப்போ இந்தியாவில இருந்து பட்டான்கோட் ஏர்பேஸை அவங்க டச் பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாம், பெரிய விஷயம் கிடையாது. நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் மீறி நம்ம ஏர்பேஸை தாக்குறதுனா தாக்கலாம். ஆனா இங்கே வந்து நீங்க தஜகிஸ்தானை போய் தாக்குனீங்கன்னா ரஷ்யா உங்களை சும்மா விடாது. தஜகிஸ்தானோட மிலிட்ரி பேஸை யூஸ் பண்ணிச்சு இந்தியா அப்படின்னா நீங்க கண்டனம் தெரிவிக்கலாம், நீங்க உலக அரங்குக்கு போகலாம், சைனா மூலியமா ப்ரெஷர் கொண்டு போகலாம், சைனா மூலியமா ரஷ்யா அப்ரோச் பண்ணி பேச வைக்கலாமே தவிர பாகிஸ்தானுக்கு தஜகிஸ்தானோட மோதத்துக்கான எந்த தைரியமும் கிடையாது. ஏன்னா தஜகிஸ்தானை மோதினாங்கன்னா ரஷ்யாவை நேரடியாக மோதுற மாதிரியான ஒரு அர்த்தமாகும். ரெண்டாவது, தஜகிஸ்தானை மோதினாங்கன்னா தஜிக்ஸ் ஆப்கானிஸ் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு இல்லை, அவங்களுமே மாமா மச்சான் உறவு தான், ஆப்கானிஸ்தானும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க இன்னொரு ஃப்ரண்ட்டை, தாலிபான்கள் கூட ஆப்கானிஸ்தான் கூட பிரச்சனை, உள்நாட்டில் பலூச்சிகள் பஸ்தூனிகள் கூட பிரச்சனை, இந்த பக்கம் இந்தியா கூட பிரச்சனை. நீங்க இதுக்கு மேல போய் தஜகிஸ்தானை தாக்க முடியுமா அப்படின்னா அதோடைய ஆப்ஷன்ஸுமே அவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை தப்பி தவறி இந்த முட்டாள்கள் கொடுத்தாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் இதை சரியா பயன்படுத்திக்கும். அவங்களுக்கு கடற்கரை தேவை, ஆப்கானியர்களுடைய கனவு இன்னைக்கு நேற்று கிடையாது, ஆயிரம் வருடமா. ஸோ அந்த மக்ரான் கோஸ்ட்ன்ற பகுதியை நோக்கி மூவ் பண்றதுக்கு அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இந்த வியூகத்துல பாகிஸ்தான் சிக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்க மினிகோயிலிருந்து கராச்சியை நோக்கி போகணும் அப்படின்றது எக்ஸாக்டா ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். ஒரு மிட் ஏர் ரீஃபியூலிங்கோட நீங்க கராச்சி இந்த துறைமுகத்தை பயன்படுத்தி ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா இது ரெண்டையுமே நீங்க பயன்படுத்தாமையே, நம்மளுடைய போர்க்கப்பல்களை உள்ள அனுப்பாமையே மினிகோய் தீவிலிருந்து போர் விமானத்தை மிட் ஏர் ரீஃபியூலிங்கோட அனுப்பிச்சு கராச்சி நகரத்தை தாக்க முடியும். பாகிஸ்தான் திரும்ப மினிகோய் தீவுகளை தாக்குறதுக்கான எந்த விதமான கப்பல்களோ அவங்ககிட்ட இதுவோ கிடையாது. அவ்வளவு தூரம் வர்றதுக்கான சி டாமினன்ஸ் அவங்க கிட்ட கிடையாது. மிசைல்ஸ் இருக்கு அப்படின்னா மிசைல்ஸ் இருக்கு, அதை தடுக்கிறதுக்கான சக்தியும் இந்தியா கிட்ட இருக்கு. One degree, two degree, nine டிகிரின்னு வரும். நைன் டிகிரி சேனல்ல ரொம்ப முக்கியமானது பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்ம்ஸ். ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்ம்ஸ்ல இந்தியாவுடைய போர்க்கப்பல்கள் கராச்சியிலிருந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் சர்வதேச எல்லையில் நின்னாலே கராச்சிக்குள்ள இருக்கக்கூடிய விமானங்கள் உள்ள போக முடியாது, அங்கிருந்து விமானங்கள் வெளியில வர முடியாது. இந்த ஆப்ஷனையும் க்ளோஸா இந்தியா பார்த்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்னோட கட் ஃபீலிங் சொல்றது, இந்த முறை நேவியோடைய அந்த ஆக்ஷன் அப்படின்றது நம்ம இது வரைக்கும் வரலாறுலேயே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்றது என்னுடைய அனுமானம். நான் தப்பா கூட போகலாம். நம்மளுடைய மொத்த ஃபோக்கஸுமே இங்க இருக்கக்கூடிய விமான தளங்கள் இதை நோக்கி பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜம்மு, இங்கே தான் ஹிஸ்டாரிக்கலாக எல்லாமே நடந்திருக்கு. இந்த மிலிட்ரி ஆப்ஷனும் இருக்கு. உஸ்பெகிஸ்தானோட சில பேச்சுவார்த்தைகளை இந்தியா ஈடுபட்டிருக்காங்க. இந்த கார்டை மட்டும் இந்தியா யூஸ் பண்ணாங்கன்னா மொத்த உலக நாடுகள் பார்ப்பாங்க. இது மொத்த ரீஜனல் டைனமிக்ஸுமே மாறிடும். இந்த சைனாவுடைய ஆர்ட் ஆஃப் சுன்சு, இந்தியாவுடைய சாணக்கிய நிதி, நம்மளுடைய சாணக்கிய நிதி, நம்மளுடைய வியூகம் அமைப்பு அப்படின்றதெல்லாம் வந்து ஆர்ட் ஆஃப் வார்ஸ் பை சுன்சுலாம் தாண்டி போனது அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு.